எந்த டிவியை திருப்புனீங்க அப்படின்னாலும் கேரளா வயநாடு தான். கேரளா வயநாட்டில் வந்து மிலிட்ரி ஆஃபீஸருங்க ஒர்க் பண்ணுறாங்க, தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் ஒர்க் பண்ணுது, உள்ளூர் போலீஸ் ஒர்க் பண்ணுறாங்க, வெளியில் வந்து இருந்த மற்ற மாநில எல்லா போலீஸும் வந்து ஒர்க் பண்ணுறாங்க. இதில் வந்து எல்லா துறையும், பொதுப்பணித்துறையிலிருந்து வருவாய்த்துறையிலிருந்து எல்லா துறையும் அங்கே வந்து கூடி இருந்து வேலை செய்கிறாங்க. இதில் வந்து ரொம்ப பெருமைப்பட வேண்டிய ஒரு விஷயம், நாய் வளர்த்துறவங்க அத்தனை பேரும் தயவு செஞ்சு அப்படியே எந்திரிச்சு காலர் தூக்கி விட்டுக்காங்க. அங்கே வேலை செய்கிறது நம்ம நாய்ங்க. பணம் எந்த இடத்துல புதஞ்சிருக்குது அப்படிங்கிறத க நீங்கள் பாருங்கள் டிவியில். அந்த நாய்ங்க அங்கே எவ்வளோ நாய்ங்க அங்கே வச்சுருக்குறாங்கன்னு சொல்லி பாருங்கள். ஒரு ஆஃபீஸருக்கு வந்து அவருக்கு தமிழ் தெரியுமா என்னன்னு தெரியாது. அவர் இந்த பதிவு பார்த்தாருன்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். மழை வந்துருச்சு, அவர் ரெயின் கோட் போட்டுக்கிட்டு தான் இருக்கிறாரு. ஒரு கொடையை எடுத்து விரித்து அந்த நாய்க்கு பிடிச்சாரு. அவருக்கெல்லாம் ஹேண்ட்ஸ்அப் பண்ணணும். அவ்வளோ அவ்வளோ இதாக அந்த நாய்ங்களை பார்த்துக்கிறாங்க. ஒவ்வொரு பணமாக அதுங்க தான் கண்டுபிடிச்சி கொடுக்குதுங்க. எவ்வளோ ஆழத்தில் இருக்கிற பணத்தையும் அதுங்க தான் மோப்பம் பிடிச்சி மோப்பம் பிடிச்சி வெள்ளை கலரு, செவலை கலரு, கருப்பு கலரு, வே கருப்பும் செவலையும் கலந்த மாதிரி கலரு, ஏகப்பட்ட நாய்ங்க ஒர்க் பண்ணுதுங்க. மழையில் ஒர்க் பண்ணுதுங்க, பனியில் ஒர்க் பண்ணுதுங்க, அவங்களோட சேர்ந்துக்கிட்டு அதுங்களும் ஒர்க் பண்ணுதுங்க. தயவு செஞ்சு நாய் வளர்த்துற ஒவ்வொருத்தருமே அவங்கள வந்து தயவு செஞ்சு நினச்சி பாருங்கள். அந்த நம்ம நம்ம இனங்கள் அங்கே போய் வந்து அவ்வளோ இதாக மனுஷருங்களுக்கு இந்த இந்த உதவி யார் செய்வாங்க? மோப்பம் பிடிச்சி ஒரு மனுஷனால் கண்டுபிடிக்க முடியுமா? அம்மா செல்லம்ல ஒரு நாய் பற்றிட்டு ஒரு கொதிக்கிற எண்ணெய் எடுத்து ஒரு நாய் மேலே ஊற்றிருக்கிறாங்க. அந்த நாய் வந்து அந்த அம்மா காமிச்சாங்க, அப்படியே தோல்லாம் வெந்து போய். தயவு செஞ்சு இந்த மாதிரி பண்ணாதீங்க. இந்த மாதிரி பண்ணுனீங்க அப்படின்னா உங்களை கூட்டிகிட்டு போய் அங்கே மோப்பம் பிடிச்சி எங்கெங்கே புதஞ்சிருக்குது டெட் பாடி எல்லாம் அப்படின்னு கண்டுபிடிக்க முடியும். எப்படியோ புதஞ்சு எப்படியோ செத்து போயிட்டாங்க. அவங்களுடைய பாடியாவது எடுத்து கொடுக்க சொல்லி நமக்கு அந்த மாதிரி துயரம் வந்துச்சு அப்படின்னா ஏதாவது ஒரு நாயை கூட்டிகிட்டு வந்து கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்ல மாட்டோமா? அதுங்க கண்டுபிடிச்சி கொடுக்குதுங்க. அத்தனை டெட் பாடியும் அந்த நாய்ங்க தான் கண்டுபிடிச்சி கொடுக்குதுங்க. தயவு செஞ்சு நான் என்ன என்ன மேலே நம்பிக்கை இல்லைன்னா நீங்கள் நியூஸில் பாருங்கள். நியூஸில் தயவு செஞ்சு பாருங்கள். அத்தனையும் அந்த அதுங்க தான் கண்டுபிடிச்சி கொடுக்குதுங்க. ஒன்று விடாமல் கண்டுபிடிச்சி கொடுக்குதுங்க. பறித்து பறித்து அந்த இடத்துல நிற்கிதுங்க. உடனே நாலு பேர் வந்து தோன்றாங்க. இன்னொரு இடத்துல போய் மோப்பம் பிடிக்கிறது மட்டும்தான் அதுங்களுடைய வேலையாகவே இருக்குது. தயவு செஞ்சு நீங்கள் வந்து நாய் வளர்த்துறவங்க அத்தனை பேரும் நம்ம நம்ம படை வந்து மிலிட்ரியிலேயே ஒர்க் பண்ணுது. யாரும் செய்ய முடியாத அங்கே ஒர்க்கு. அந்த ஒர்க்கை யாரை வச்சுங்க செய்ய முடியும்? மிஷினை வச்சு கண்டுபிடிக்க முடியுமா? இப்போ வந்து மழையும் பெஞ்சிட்டு இருக்குது, பனியும் பெஞ்சிட்டு இருக்குது. அங்கே வந்து நிற்க கூட முடியாத சூழ்நிலையில் என் வீட்டில் இவங்கள காணோம், என் வீட்டில் அவங்கள காணோம்னு சொல்லிட்டு கதறி அழுகுற மக்களுக்கு நடுவில் அதுங்க அதுங்களுடைய ஒர்க்குங்கிறது ஒரு நிமிஷம் நினச்சி பாருங்க. அதுங்களுடைய ஒர்க்குங்கிறது சாதாரண ஒர்க்கு கிடையாது. கடவுள் படைச்சதுலேயே மிகப்பெரிய அபூர்வமான ஒரு சக்தியை, மோப்ப சக்தி அதை கொடுத்துருக்கிறாரு. பத்தடி ஆழத்தில் புதஞ்சிருக்கிற பணத்தை கூட மேலே மோப்பம் பிடிச்சி அவ்வளோ சேத்துக்கு நடுவில் அதுங்க கண்டுபிடிக்குதுங்க. அதுங்க எங்கே பறிக்குதுங்களோ அங்கே வந்து அவங்க நாலு பேர் பறிக்கிறாங்க. கீழே பணம் இருக்குது, அதுவும் ரொம்ப ரொம்ப கீழே இருக்குது. தயவு செஞ்சு நாய் வளர்த்துறவங்க அத்தனை பேரும் சந்தோஷப்பட்டுக்காங்க. நாம் வந்து கேடுகட்ட ஒன்றெல்லாம் வளர்த்தல. ரொம்ப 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 மிலிட்ரியே இன்றைக்கி வந்து அதை தூக்கிட்டு தெரியுது. ஒருத்தர் வந்து தூக்கி தோள் மேலே போட்டுக்கிட்டு அவசர அவசரமாக ஒடியாறாரு. எல்லாருமே ரெயின் கோட் போட்டுட்டு இருக்கிறாங்க. நாய்க்கு கொடை பிடிக்கிறாங்க அங்கே. நீங்கள் நியூஸில் பாருங்கள்.